அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தூ. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவர் மீதும் உண்டாகட்டும். இன்று நாம் பேசப்போகும் இந்த விஷயம் நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொருவருக்கும் மிகவும் நெருக்கமானது, மிகவும் அவசியமானது. அது என்னவென்றால் துஆ. ஆம், துஆ என்றாலே அடிமைக்கும் அல்லாஹ்வுக்கும் இடையிலான நேரடி தொடர்பு. எந்த மொழிபெயர்ப்பும் தேவையில்லாத, எந்த நடுவாளரும் இல்லாத, உள்ளத்திலிருந்து நேராக ரப்பிடம் செல்லக்கூடிய மிகப்பெரிய ஆயுதம் தான் துஆ. அன்புக்குரியவர்களே, நம்மில் பலர் தினமும் துஆ செய்கிறோம். நம்முடைய தேவைகளுக்காக துஆ செய்கிறோம். கவலைகளை சொல்லுவதற்காக துஆ செய்கிறோம். கஷ்டங்கள் நீங்க வேண்டும் என்பதற்காக துஆ செய்கிறோம். நெருக்கடிகளில் இருந்து விடுபட வேண்டும் என்று துஆ செய்கிறோம். கடன் தொந்தரவுகளில் இருந்து சீக்கிரம் வெளியே வர வேண்டும் என்று துஆ செய்கிறோம். வட்டி என்னும் கோர பிடியில் சிக்கியிருக்கிறோம், அதிலிருந்து ரிலீஸ் ஆக வேண்டும் என்று கண்ணீரோடு துஆ செய்கிறோம். பிள்ளைகளின் படிப்புக்காக துஆ செய்கிறோம். பிள்ளைகளின் திருமணத்திற்காக துஆ செய்கிறோம். நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்க வேண்டும் என்று துஆ செய்கிறோம். உடல் ஆரோக்கியத்திற்காக துஆ செய்கிறோம். மன அமைதிக்காக துஆ செய்கிறோம். இப்படி சொல்லிக்கொண்டே போனால் நம்முடைய வாழ்க்கையே ஒரு துஆ பட்டியல் தான். ஆனால் அன்புக்குரிய சகோதரர்களே, இங்கே ஒரு கேள்வி நம்மில் பலருடைய உள்ளத்தில் எப்போதும் ஓடிக்கொண்டே இருக்கிறது. நான் இவ்வளவு நாளா துஆ செய்றேன், அல்லாஹ் கேட்கிறாரா? என் துஆ கபூல் ஆகுமா? இந்த துஆக்கு ஏதாவது ஒரு அடையாளம், ஒரு ஆறுதல், ஒரு நம்பிக்கை கிடைக்காதா? அப்படின்னு நம்ம மனசுக்குள்ள கேள்வி எழுது இல்லையா? அந்த கேள்விக்கான மிகச் சிறந்த ஆறுதல்தான் இன்றைய இந்த செய்தி. இது ஒரு சாதாரண உரை அல்ல. இது ஒரு அருமருந்து. இது மனசுக்குள் நம்பிக்கையை ஊற்றக்கூடிய ஒரு மருந்து. இது துஆ செய்தால் நிச்சயம் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான் என்ற உறுதியை நமக்குள் விதைக்கக்கூடிய ஒரு ஹதீஸ். அன்புக்குரியவர்களே, இந்த ஹதீஸ் அஸ்ஹாபு சுனன் என்று சொல்லக்கூடிய மூன்று பெரும் ஹதீஸ் கிரந்தங்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சுனன் அபூதாவூத், சுனன் நசாயி, சுனன் இப்னு மாஜா. மூன்றிலும் பதிவு செய்யப்பட்ட மிகப்பெரிய ஒரு ஹதீஸ். இந்த ஹதீஸை அறிவிப்பவர் யார் தெரியுமா? ரசூலுல்லாஹ் அவர்களின் அன்புக்குரிய சஹாபி சேவகர் ஹஜரத் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு நாள் நாங்கள் எல்லோரும் ரசூலுல்லாஹ் அவர்களுடன் மஸ்ஜிது நபவியில் உட்கார்ந்திருந்தோம். அந்த நேரத்தில் ஒரு மனிதர் மஸ்ஜிதுக்குள் வந்தார். அவர் அமைதியாக தக்பீர் கட்டி தொழுகையை ஆரம்பித்தார். கியாம் நின்றார், ருகூ செய்தார், சஜ்தா செய்தார். இரண்டாவது ரக்காத்தையும் முழுமையாக தொழுதார். தொழுகை முடிந்த பிறகு அவர் கையை உயர்த்தி துஆ செய்ய ஆரம்பித்தார். அன்புக்குரியவர்களே, அவர் சத்தமாக துஆ செய்யவில்லை. ஆனால் உள்ளத்திலிருந்து வந்த அந்த வார்த்தைகள் நம்முடைய காதுகளுக்கு எட்டும் அளவுக்கு தெளிவாக இருந்தது. நாங்கள் எல்லோரும் அந்த துஆவின் வார்த்தைகளை ஓரளவு கேட்டு புரிந்து கொண்டோம். அந்த மனிதர் துஆ செய்து முடித்ததும் ரசூலுல்லாஹ் அவர்கள் நம்மை பார்த்து திரும்பி கேட்டார்கள். இப்போ தொழுது முடிச்சாரே, இவர் எந்த மாதிரியான துஆ செய்தார் தெரியுமா என்று கேட்டார்கள். நாங்கள் சொன்னோம், யா ரசூலல்லாஹ், எங்களுக்கு என்ன தெரியும்? அவர் என்ன வார்த்தைகளில் துஆ செய்தார், எவ்வளவு பெரிய துஆ அது என்பதை அல்லாஹ்வும் அவனுடைய ரசூலும் தான் நன்றாக அறிவார்கள் என்று சொன்னோம்.
உடனே ரசூலுல்லாஹ் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் மீது சத்தியமாக சொல்கிறேன். இவர் செய்த துஆ அல்லாவின் இஸ்முல் அக்ரம் கொண்டு செய்யப்பட்ட துஆ. அன்புக்குரிய சகோதரர்களே, இங்கே தான் விஷயம் உச்சத்துக்கு போகுது. இஸ்முல் அக்ரம் என்றால் என்ன? அல்லாஹ்விற்கு பல அழகிய பெயர்கள் இருக்கின்றன. ஆனால் அவற்றில் மிக மகத்தான, மிக வலிமையான, மிக உயர்ந்த ஒரு பெயர் இருக்கிறது. அந்த பெயரை வைத்து யார் துஆ செய்தாலும் அந்த துஆ அல்லாஹ் நிராகரிக்க மாட்டான். அந்த துஆக்கு பதில் கொடுத்தே தீருவான். அதற்கு தான் இஸ்முல் அக்ரம் என்று சொல்லப்படுகிறது. ரசூலுல்லாஹ் அவர்கள் சொன்னார்கள், எந்த இஸ்மை கொண்டு துஆ செய்தால் அல்லாஹ் கபூல் செய்வானோ அந்த இஸ்முல் அக்ரத்தோடு தான் இவர் துஆ செய்திருக்கிறார். அதனால் இவர் கேட்ட எல்லா துஆக்களும் கபூல் ஆகக்கூடிய தகுதியை பெற்றுவிட்டது என்று சொன்னார்கள். இப்போ நம்ம எல்லாருக்கும் ஒரு ஆவல் வருது இல்லையா? யா அல்லாஹ், அது என்ன துஆ? அந்த வார்த்தைகள் என்ன? அப்படின்னு. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், அந்த சஹாபி ஓதிய துஆ இதுதான் என்று சொல்லி அந்த துஆவை அறிவிக்கிறார்கள். அன்புக்குரியவர்களே, அந்த நபி துஆ, அந்த அரபி துஆ இதுதான்.
اللهم إني أسألك بأن لك الحمد، لا إله إلا أنت، المنان، بديع السماوات والأرض، يا ذا الجلال والإكرام، يا حي يا قيوم.
மறுபடியும் கவனமாக கேளுங்கள்.
اللهم إني أسألك بأن لك الحمد، لا إله إلا أنت، المنان، بديع السماوات والأرض، يا ذا الجلال والإكرام، يا حي يا قيوم.
பொருள்: யா அல்லாஹ், நிச்சயமாக நான் உன்னிடத்தில் கேட்கிறேன். எல்லா புகழும் முழுமையாக உனக்கே உரியது. உன்னைத் தவிர வணங்கப்பட தகுதியான இறைவன் யாரும் இல்லை. நீ அளவற்ற உபகாரம் செய்யும் பெரும் அருளாளன். வானங்களையும் பூமியையும் எந்த முன்மாதிரியும் இல்லாமல் படைத்தவன் நீ. கண்ணியத்திற்கும் மகத்துவத்திற்கும் உரியவனே. எப்போதும் உயிருடன் இருப்பவனே. அனைத்தையும் நிலைநாட்டி நடத்துபவனே. இந்த துஆ தான் ரசூலுல்லாஹ் அவர்களை திரும்பி பார்க்க வைத்த துஆ. சஹாபாக்களிடம் எப்படிப்பட்ட துஆ தெரியுமா இவர் செய்தது? என்று கேட்க வைத்த துஆ. அல்லாவின் இஸ்முல் அக்ரம் இடம் பெற்ற துஆ. இப்போ இதன் அர்த்தத்தை பார்ப்போம். யா அல்லாஹ், நிச்சயமாக உன்னிடத்தில் நான் கேட்கிறேன். எல்லா புகழும் உனக்கே. உன்னை தவிர வணங்கப்பட தகுதியானவன் யாரும் இல்லை. நீ மிகப்பெரிய உபகாரி. வானங்களையும் பூமியையும் எந்த முன்மாதிரியும் இல்லாமல் படைத்தவன் நீ. கண்ணியத்திற்கும் மகத்துவத்திற்கும் உரியவனே. நித்திய ஜீவன் உடையவனே. அனைத்தையும் நிலைநாட்டுபவனே. அன்புக்குரிய சகோதரர்களே, இதை கேட்ட பிறகும் நம்ம மனசு அசையலன்னா வேற என்ன அசையும்? இன்றைய நாளிலிருந்து இந்த துஆவை நம்முடைய துஆக்களோடு இணைத்து கொள்ளுங்கள். நீங்கள் தமிழில் துஆ செய்யலாம், உருதுவில் துஆ செய்யலாம், ஆங்கிலத்தில் துஆ செய்யலாம். உங்களுக்கு தெரிந்த எந்த மொழியில வேண்டுமானாலும் துஆ செய்யலாம். ஆனால் இந்த துஆவை ஆரம்பத்திலோ நடுவிலோ முடிவிலோ சேர்த்து கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் ரசூலுல்லாஹ் அவர்களின் வாக்குறுதியின் பிரகாரம் நம்முடைய துஆக்கள் கபூல் செய்யப்படும் துஆக்களாக மாறும்.
குறிப்பாக வரக்கூடிய ரமலான் மாதத்தில் துஆ அதிகமாக செய்யுங்கள். கண்ணீரோடு செய்யுங்கள். நம்பிக்கையோடு செய்யுங்கள். இந்த துஆவை தவற விடாதீர்கள். இது நான் சொல்லிக் கொடுத்தது இல்லை, ரசூலுல்லாஹ் சொல்லிக் கொடுத்தது. நான் ஒரு பகிர்வாளர் மட்டுமே. பெருமை எல்லாம் முஹம்மது நபி அவர்களுக்கே. புகழ் எல்லாம் அல்லாஹ்வுக்கே. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் நம்முடைய துஆக்களை எல்லாம் ஏற்றுக்கொள்வானாக. இந்த மகத்தான துஆ நம்முடைய வாழ்க்கையில் மாற்றத்தை கொண்டு வர காரணமாகட்டும். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தூ. இந்த செய்தி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் தயவு செய்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வீடியோக்கு லைக் கொடுங்கள். இந்த செய்தியை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் நன்மை உங்களுக்கும் சேரும்.